இங்கே வாங்க ஒண்ணு. இங்கே சுத்த வர இப்பெல்லாம் அங்கே அப்பப்பா வச்ச விளாமரங்கள் முழுத்திலும் எத்தனை கே வேணும் உங்களுக்கு?
அப்படி
ஆ, எத்தனை கே வேணும்? சும்மா உந்த முழு முழு ஃபேக்ட்ரி, இந்த முழு ஃபேக்ட்ரி ஏ இங்கிலாந்து கேத்துறோம் விளாங்க.
எப்படி மரம் பழம்? ஓ அப்படியா?
சும்மா போட்டு பழம் பெருசு ஓத்தே ஒரு விளாங்க 3 ரூபா கிலோ நிற்கும்.
பழம் எப்படி பெரிய பெரிய பழம்? ஆ என்னப்பா 3.5 கிலோ என்று சொல்கிறேன் விளாங்க எப்படி?
ஏ ஆப்பிரிக்காவிலிருந்து ஒரு தடியும் கொண்டாந்து அமெரிக்காவிலிருந்து தடியும் சினப்படுத்தினாங்க.
ஓ
அதற்கு எல்லாம்
என்னப்பா மிருகங்களை தான் சின்னப்படுத்துறது?
ஏ தெரியாது. நவீன விவசாயம் ஹைட்ரோபோனிக் ஒன்றும் தெரியாது.
இது என்ன கடவுளை புது புது
அவ்வளவு கேனிக்கு ஐயோ இங்கே ஒருத்தருக்கு நான் கொடுக்குறேன் முகத்தை பார்த்து தரவணம் போல நடக்குது. கேட்சு தள்ளும் முழு விழாமரமும் நாங்கள் வச்ச எங்கட பாட்டன் பூட்டன் வச்சதான். இங்கே விஸ்வ மடுவில் 10,000 ஏக்கர்ல விழாமர காடு கிடக்கு எனக்கு.
அப்போ ஓ என்னப்பா விளாத்தியில காடு இருக்கு.
ஏ உனக்கு தெரியுமே, இலங்கையில 90% யானைகள் எங்கட விழாமரத்தின் பழத்தை தான் உயிரோட வாழும். அவ்வளவுத்துக்கு பெரிய தலை கட்டுகள் நாங்கள் அந்த காலத்துல இருந்து.
விழா மரத்தில்
விழாமரத்துல நீ அட்வான்ஸ் அடி, அட்வான்ஸ் அடி, எங்க அமெரிக்காக்கே விளாம்பழம் ஏத்துற நாங்கள் 10,000 10,000 10,000 தான், 10,000 10,000 தான்.
பிரச்சனை இல்லை. சொல்கிறத பார்க்க போனால் உழைக்கலாம் பூரா, உழைக்கலாம் பூரா கிடக்கு.
முழு முழு விளாங்காய் உனக்குத்தான். முழு விளாமரத்தை தரிச்சாலும் பிரச்சனை இல்லை. இங்கோண்டா.
என்ன என்ன நடக்குது சம்பவம்?
நான் ஒரு பிஸ்னஸ் எல்லாம் வந்து நிற்கிறேன்.
என்ன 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 business?
பத்து பத்து பத்து.
மோட்டர் சைக்கிள் என்ன பிஸ்னஸ் அப்பா?
இந்த மரம் தீர்த்து விழா மரம். மரத்தை வாங்க. ஆள் தான் எனக்கு தீர்த்து விட்டது.
இந்த மரத்தையோ?
கிராம்புறா ஆமாம். ஓ ஆள் 10,000 ரூபா இப்போ அட்வான்ஸ் கொடுத்துட்டேன்னு மிச்சம் நான் 6 மாதம்.
எவ்வளோக்கு தீர்த்தவர்? நீ முதல் மேலே பார், ஒரு கேக்கடா கொண்டு வர முதல். அப்ப என்னத்தை தீர்த்த நீ?
அதான் 3.5 கிலோ காய்க்கும் என்று ஆள் சொன்னது.
ஆ ஆ
மற்றது வந்து ஆப்பிரிக்கா அமெரிக்கா சேர்ந்து சின்னப்படுத்தின காய் இது.
இதோ நீ வங்காள நீ அவர் இங்கே வர சொல்லுங்க.
ஓ உங்களுக்கு மூணு சின்னப்படுத்தி விடலாம். ஓ அண்ணா யார் அண்ணன்?
அப்ப இந்த காணி உறுதி எங்கடா இந்த பிள்ளைன்ற?
இல்லை இல்லை, என்னட்டா தெரியாது தொழிலானே நான்.
ஆ ஓ ஏய், ஆட்ட வீட்டு காணிய ஆட்ட வீட்டு
அப்புறம்
ஓ அண்ணா அடிக்க அடிக்க அடிக்க.
மரத்தை ஆறா தீக்கிறது?
ஐயோ
எத்தனை வருஷமா இந்த வேலை செய்ய நிற்கிற? டேய் நீ 10,000
என்ன என்ன 10,000 முடியும்னா அண்ணே
இங்க வா. எத்தனை வருஷமா இந்த தொழில் செய்கிற நீ?
10 வருஷமா தொழில் செய்கிறேன்.
ஆ ஆ ஓ
வடிவாக்குழுங்கோ. அடுத்த கறி முருங்கையும் கரட்டையும் செய்து புதுசா ஒரு இனமெல்ல உருவாக்க போறேன். ஓ ஐயோ பிரதானியா கேம்பஸ் பிரதானியா.
எங்க இந்த பொட்டானிக்கல் கார்டெல்லாம் படிச்ச நீங்கள்? ஐயோ காசை 10,000
அட்வான்ஸ் நான்
காசு எந்த மரத்துக்கு நீ தந்து போட்டு அட்வான்ஸ் மற்றாக்களை ஏமாத்தி பிழைக்காங்க நீங்கள்.
அப்ப இது மட்டும் ஒரு 500 ரூபா தந்து விட்டு போண்டா.
போடா பச்சை கள்ளம்.
ஹலோ, ஓ காத்தான்குடி பேரிச்சம்பளம் எங்களதான் 1000 கிலோ இப்போ வாரம் இல்லைங்கோ.
நிறைய வரன்களையும் நிறைவான வரன்களையும் பெற யாழ்ப்பாணம் மண்ணில் 18 வருட காலமாக வெற்றி நடை போடுகின்றது சுமங்கலி பிரைவேட் லிமிடெட். இந்த சேவையானது ஐரோப்பா மற்றும் இலங்கையை மையமாக கொண்டு இயங்கியும் வருகின்றது. இன்னும் இங்கு பல்லாயிரக்கணக்கான ஜாதகங்களும் உள்ளன. எனவே நீங்களும் எங்களுடன் இணைந்து உங்கள் பிள்ளைகளின் மனவாழ்வினை மங்கள வாழ்வாக்கிக் கொள்ளுங்கள்.
இன்னைக்கும் பிளஸ் என்னைக்கும் பிளஸ் சுமங்கலி திருமண சேவை.
பாத்தி காசுக்கு வரேன்.
இந்த வீடு ஒண்டா கட்டி போட்டு காசுக்கு நான் வணக்கம். என்னண்டா அந்த காசு கணக்கில் இருக்கா முடிச்சிங்கண்டா என்ன? சரி, ஒரு 2 லட்சம் தான் கிடக்கு. ஓ
ஓ அது சரி, செக்கை நேற்று போட்டது.
ஓ ஓ இப்படி தான் அந்த ஆடி அமாவாசைக்கு சொன்னீங்க போனவர்.
செக் இன்னும் பேங்கில் விளையல. ஒரு 3 நாள் போகிறோம். அப்புறம் என்ன செய்யறது? விளையல தானே விளத்தார். என்ன 2 லட்சம் உனக்கு தராம இவ்வளோ பெரிய பில்டிங் காட்டி போட்டு அவன் மேசன் ஜுபன் என்ன மாதிரி இருக்கிறான்?
இருக்குது ஆள் பரவாயில்ல.
ஆ சரி சரி ஓகே கேட்டேன்னு சொல்லு.
ஓ சரி சரி சரி.
என்ன என்ன கோதாரி கலவை பத்தாவது போல உருந்து கொட்டுனதே. யாருமே எங்களை நம்பி கொடுத்தது தான் வாரது.
கட்டி 2 வருஷமாச்சு, நீ உங்களுக்கு கிளவை பார்த்தான்னு நான் சொல்லும். அந்த காசை ஒருக்கா தாங்குவன் வேலை.
ஐயோ எல்லாம் சரி, பேங்கில் 3 நாள் தொடர்ந்து பூட்டல்லோ போய் எடுக்கலாம் போச்சு.
ஓ ஓ
வருஷத்தோட வந்து எடுத்தார்.
ஆக ஒரு 2 லட்சம் தானே மிச்சம் நிற்குது.
அதை எடுத்தார் இவ்வளவு.
அதை தந்து விடுங்க, நான் போகிறேன்.
சரி சரி, இவ்வளவு இருந்தால் தரா அவர் நெஞ்சு கிடச்சி ஏதோ மேசன் ஜுவனுக்கு ஏதோ வருத்தமா சளி காய்ச்சல் பெரிய வருத்தம் இல்லையே என்ன?
ஓ ஓ ஓ சும்மா சளியும் காய்ச்சலாக்கும். ஓ காசை வேலைக்கு தாங்க.
ஆமா ஆ சரி சரி, உனக்கு எப்படி வெட்டுறது நான்?
சிஸ் என்ன மாட்டு பங்கு எலும்பும் அதுக்கு சவுகளும் தான் நான் வந்தேன்.
அது இந்த கொரோனாக்கு மாடு அடிக்க விடும் வசந்தன்ற விளையாட்டை பார்த்து கொடுத்துட்டான் புளுசைய.
சிஸ் சரியில்லைண்ணே, ரஜ்ஜி சொப்ட் இல்லைண்ணே. சிஸ்
அதில் இந்த கள்ளன் எனக்கு இந்த காசை தரா. நாம் எவ்வளோ காசு தொங்கி போய் நிற்கும் அந்த வீட்டு என்ற பழைய காசு.
அது உங்களுக்கு உங்களோட முதலெல்லாம் வந்துட்டு தான் உங்களுக்கு என்ன அது விடுங்க. அது சரி, நாங்கள் இருக்கோம் என்ன இப்போ நான் என்ன செத்து போனாலும் அந்த செத்து போச்சு உங்களுக்கு.
என்ன நீங்கள்
சரி ஏன் அதை சரி கொஞ்சம் காசு வாங்கி விடுங்க விடுங்க. அதை நான் இருக்கேன் தானே.
அதுதான் நீ சாயல் இருக்கிறானே என்ன.
ஆ என்ன பயப்படுங்க நீங்கள்?
இப்போதான் எனக்கு லைட் பல்ப் ஒன்று எரிஞ்சது நில்லு வார்.
ஆ இப்போ விளங்குது.
ஓ
வெறும் மெச்சண்டா செம்மறியல் வேலைக்கும் பெறாதல் வந்து நாங்கள் வேலை வெல்வெட்டி இல்லாதாக்கள் மாதிரி காவல் இருக்கணும் வேலைக்கு. இவனும் வந்துட்டான். அவனுக்கு என்ன பொய்யண்டே சொல்றது போத.
ஐயோ இப்படி நடக்குமென்று எதிர்பார்க்கலையேடா.
என்ன என்ன என்னடா நடக்க முடியாது பார்க்கல? ஆ
நடக்கக்கூடாதெல்லாம் நடந்து போச்சு முதலாளி.
விஷயத்தை சொல்ல, என்ன நடந்தான்னு சொல்ல, சொன்னா தான் தெரியும்.
மலையே சரிஞ்சு போச்சு, என்ற வீட்டு வாழ பெற முறிஞ்சு போச்சு, என் எதிர்காலமே உடைஞ்சு போச்சு, என்ற வலது கை உடைஞ்சு போச்சே.
மேலே சரிஞ்சது. ஆ வானம் அடிஞ்சு விழுந்து போச்சு. ஓ கொடி என்ன அந்த எதுகமோனி விட்டு என்னன்னு சொல்லேன். சம்பவத்தை நெஞ்சல்லே பதறது.
யுவன் எங்களை எல்லாம் விட்டுட்டு போயிட்டான்.
ஆ என்ன சொல்ற? என்ன நடந்த உனக்கு?
எங்களை விட்டு போயிட்டான், எங்களை விட்டுட்டு போயிட்டான், இந்த உலகத்தை விட்டுட்டே போயிட்டு.
பொடி அருமையான பொடிக்கண்டா இன்னொரு வேளார்
அன்றைக்கு தடி என்ன போனால காணையில போவோமா? சி அந்த ஆள் எனக்கு எவ்வளோ நல்லது செய்தால் அந்த ஆளுக்கு சரியில்லை. சரி விரட்டு நான் நிற்கிறேன்.
தடிமனும் சளியுமா கிடந்தது, அப்படியே செத்து போச்சு. போடியும்
தடிமானம் சொல்லிக்கிட்டு செத்து போனானோ?
சளி கொஞ்சம் கூடி போச்சா கட்டி போச்சுதான். செத்த வீட்டுக்கும் காசு இல்லை, பெட்டி எடுக்கவும் காசு இல்லை, பஞ்சாதியும் அழுது கொண்டு இருக்குது. அந்த 2 லட்சத்தை தந்திங்கண்டா தானே செத்த வீட்டு அங்கினேக்க இனி நான் தானே அந்த பிள்ளைய முன்னுக்கு அனுப்பி வைக்கணுமோ.
வா வா, இந்த காட்டில் எடுத்துட்டு எடுத்துட்டு போ.
ஓ அந்த 33 44 தானே.
அந்த 33 44 பிஓசி போ, எடுத்துட்டு போ.
நீங்க தெய்வம் முதலாளி, நீங்க தெய்வம்.
போடா ஆத்தே. இந்த நேரத்தில் உதவாட்டி என்னத்துக்கு?
வானத்தை போல மரம் படைச்சு.
வாரன் ஜுவன், டேய் வாரன் ஐயோ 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 ஜுவன், நீ ஒரு தங்கமடா.
ஐயா ஐயா இங்கே வாங்க போறீங்க.
ஐயோ பாத்தியா என்ன புறவி, நீ செத்து போச்சு இல்லைடா சொல்ல நான்.
என்ன ஐயா சொல்றீங்க? இந்த தங்க போனாலும் முதலாளி இருக்க மாட்டேன், எனக்கு என்ன ஐயா குறை? நானே சாகணும் ஐயா.
டே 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 உன்ற முதலாளி தான்டா உனக்கு கூற, அவன் தான்டா வந்து சொன்னவன் நீ செத்து போனான்.
ஐயா ஐயா நீங்கள் ஐயா உங்களை நல்ல ஒரு மரியாதை வச்சுக்கணும்.
ஓ
பெரிய மனுஷனா பெரிய மனுஷன் மாதிரி கதைக்கணும் ஐயா.
நீ ஏன் நம்ப இல்லைம்மா?
இல்லை அந்த சொல்லிக்கால்
டே டே நீ செத்து போனேன்னு சொல்லிடா. உங்க செத்து வேட்டி செலவுக்கு 2 லட்சம் நான் மணின்னு போனவன் என்னட்ட வந்து.
நான் சரி நான் நம்ப மாட்டேன். அந்த சரி முதலாளி
அப்ப இன்னும் நம்ப இல்லை. பொறு பொறு உங்க வாரான். நீ கூப்பிடாத, அவன் யாரன்ட்டு நான் நிரூபிச்சு காட்டுறேன். இப்போ ஒழிச்சிட்டு உடச்சு பின்னால போ. அந்த இருட்டுக்கும் பார்க்கின்ற விழி இருக்கும், அந்த சுவத்துக்கும் கேட்கின்ற காது இருக்கும்.
கண்ணெதிரே தோன்று. ஐயோ நாங்க காட்டு 1.90 தான் கிடந்த. இதை வச்சு நான் சமாளிக்கிறேன். எந்த ஜுவந்த செத்த விட்டா நான் நடத்தாம யார் நடத்துறேன்? அவன் என் தம்பி மாதிரி. ஆனா அந்த 10,000 மிச்சம் அதை இந்த செலவுக்கு ஒருக்கா என் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவோம்.
ஓ இப்ப பாக்குறீங்க, இந்த உலகத்தை விட்டு ஒண்ணு நாங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ண போறோம்.
ஏன்
ஓ பாத்தியோ முதலாளிய?
அற்புதம், அதிசயம். யுவன் மறுபடியும் உயிருடன் கிடைத்து விட்டான்.
ஓ நீ
காணாமல் போன என்னுடைய மகன் கிடைத்து விட்டான்.
ஒரு கொஞ்ச காசுக்கு எவ்வளவு நம்புறான் அவன்.
சத்தமில்ல. இன்னொரு நல்ல ஒரு முதலாளி நான் நினைச்சேன். நாயே டேய் உன்னை பத்தி நான் நம்பேடா அந்த சொல்லேங்க. இந்த அண்ணா நீ கூட அண்ணா
10,000 வேணும், 10,000 வடுவா.
நீ நாய் சுத்தமா அந்த கல்லர்.
அதான் டிரான்ஸ்ஃபர் பண்ண மறந்துட்டாங்க. அண்ணா ஸ்ப்ளெண்டர் சைக்கிள் 2016ஆம் ஆண்டு வந்த சைக்கிள் தான் இது.
ம் ம்
புதுசாக 3.50 சொன்னா நான் கேட்டு கேட்டு 3.33 வரைக்கும் ரெடி.
ம் தம்பி குரோனேகா இது 1 2 3 கை போயில ஒரு கையெல்லாம் நிற்குது.
இப்போ காசு அடிக்கிறேன், இல்லையாண்டா விடுங்க. ஓ ஓ நானும் கொண்டு போனால் எனக்கு ஒரு கை தான் என்ன.
சரியோ அதை ஒரு கையெல்லாம் நிற்குது.
ஓ
அம்மா அப்பாலாம் சரியாக கிடக்குது.
ஆ
சரி அதைத்தான் நீங்கள் பார்க்கணும். அம்மா அப்பா தான் பார்க்கணும்.
அம்மா அப்பா எல்லாம் எனக்கு கதை இல்லை என்ன. இப்போ ரெண்டு 3.33 முடிக்கிறேன்னா முடிங்க கூட நான் காசு அடிக்கிறேன்.
அதான் தம்பி. சி அப்படி வரா தம்பி, அந்த அளவுக்கு நாங்கள் இந்த சி அது சரி தான் நீங்கள் போட்டு வாங்க.
அப்போ சரி சரி விடுங்க விடுங்க விடுங்க.
சரி இல்லை இல்லை அந்த இந்த சைக்கிளை போய் இப்படி கேட்டுக்கணுண்டா இந்த வாராக்கள் எல்லாம் பச்சை தண்ணியில் விளையாட சொல்கிறார்.
ஆ
சரி இந்த கொடுக்க மாட்டேன் நான் அந்த வெளியில் கண்டா. சரி வரா.
பஸ் மோட்டார் சைக்கிள் கொடுக்குறேன் புரோக்கர் சார்.
ஓமாம் வாங்க வாங்க ஓமாம். ஓ அதான் 350 தான்.
என்ன விலை?
அதான் சொல்லு.
350. உங்க முன் மக்காட்டு படிச்சு கிடக்கு 350 யார் போயிட்டு 350 350.
ஆ மக்காட் வந்தால் சும்மா நோமலாக செய்து முடிக்கலாம். பேப்பர் வந்தோன் ஒரு சண்டை விலதலை வடையா ஒன்றும் கேட்காம உடனே வந்துட்டு ஒரு குருவியா சொல்லி இப்படி ஓடிட்டான். பிஷர் பயல் சிக் லூசு. ஏய்
3.33 என்ன முடிப்பாமோ?
நீ ஏங்க போடா சும்மா சும்மா என்ன குழப்பி கொண்டு நிற்காங்களா போ. உனக்கு சரி வரா, உனக்கும் இதுக்கும் சரி வரா.
கடைசி வரையும் கொடுக்க மாட்டேன்.
சரியோ நீங்கள் வாரீங்களே இல்லை நீங்கள் இல்லை ஒரு ஆக்கள் என்ன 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 கேட்குற நீ?
என்ன மாதிரி என்ன சொல்றீங்க? எவ்வளோ எவ்வளோ சொல்றீங்க?
அதான் அதான் இல்லை
இங்கே கண்ணாடி சரிஞ்சு கிடக்கு. என்னண்டு பின்னுக்கு பார்த்து வாகனம் ஓடுறது? கண்ணாடி சரிஞ்சிருந்தா என்னண்டு ஓடுறது?
நீ வாரதெல்லாம் ஒன்றையும் பிள்ளை சொல்லி கொண்டு போகிற நீ.
மோட்டார் சைக்கிள் 350 350.
3.33 தான்.
ஜே நான் உனக்கு என்ன சொன்னேன்?
ஆறு ஓ
உனக்கும் இந்த மோட்டர் சைக்கிளுக்கும் எட்டா பொருத்தம்.
கடைசி விலையா சொல்லு.
அதான் கடைசி விழா 3 கடை உனக்கு வேணா எனக்கு வேணா 3.49 போடு.
3.33.
சரி வரா போட்டு வாங்கல. இதுதான் இந்த பாக்கல போ. வாங்களா பாட்டு விலை கேட்குறாங்க. அப்புறம் 3.40க்கு வந்தாலும் கொடுத்து விட்டலாம் வேண்டாம். ம் சரி வரா.
என்ன கட்டம்?
ஓமாம், நல்ல இடம் தான். என்ன சொல்லு.
என்ன கீட்டே கருத்து போய் கிடக்குதாரு 350க்கு வேண்டு வாங்க.
இங்கே இங்கே வாப்பா, இங்கே வாப்பா, எங்கேப்பா போகிற? வந்த நீப்பா கொஞ்சம் நின்று வடிவா கதைச்சு இந்த பொருளை வடிவா பாருப்பா.
ஆ என்ன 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 உண்டு என்ன உண்டு கொண்ட இங்கே வடிவா கிழங்கு, வடிவா கிழங்கு.
வந்து பார்த்துட்டு வடிவா காய்க்கிறது சும்மா எல்லாம் எல்லாம் உண்டு கொண்டாப்பா. வடிவா பாருப்பா பாருப்பா, உனக்கு அதான் நான் பார்த்துப்பா. சரி.
இங்கே ஒயில் மணக்குது.
ஓ ஓமாம்,
ஒரு முடிச்சில பிள்ளை மாதிரி இல்லையே பார்க்கணும்.
அது சரி.
பின்டேர் தீஞ்சு போச்சு, முன்டேர் தேஞ்சு போச்சு.
ஒயில் என்னப்பா எப்படி சாக்கா பாத்தியப்பா?
இங்கே வேற உங்க மீட்டர் பாக்ஸ் வேலை செய்யலை, கிடு கிடாண்டு சத்தம் கேட்குது, ஒயில காட்டுதில்ல, பிரேக் உள்ளுக்கு இறங்கி போட்டு என்ன
என்னப்பா சார் இப்படி சொல்கிறப்பா? என்னப்பா என்ன போறப்பா? சரி சரி, போறேன்னு போறேன்னு ஒன்று வேணாம். கடைசியா நீ என்ன கேட்குற?
10 ரூபா, வெறும் 10 ரூபா.
இங்கே அவன் எங்க அவன் கேட்டவன் 3.33 மட்டும் கேட்டவன். நீ சரி சரி சி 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 அது சரி சரிப்பா, அது சரிடா, நீங்கள் போங்க.
குலுக்கினா உண்டியல் மாதிரி குலுங்குது. அப்ப அவனு கூட நீ அவனை கூட அவனுக்கு மோட்டர் சைக்கிள் தெரியுமே. உண்டு
சரி வராப்பா, போப்பா. என்னப்பா இந்த இவன் இப்படி குறைச்சி போட்டு போறானே. வேலையமான ரெண்டு கேட்குறாரு. விஷர் பிள்ளை லூசன் விஷரன் லூசன். ஏய் இங்கே வா தம்பி. தம்பி என்ன பண்ண தான் எங்கே எங்கே போகிற?
என்ன மோட்டர் சைக்கிள் விடு
மோடி நிற்கிறப்பா நீ யார் பிரச்சனை இல்லை. சரி நீ என்ன செய்கிற? நான் பக்கத்து கிராமக்காரப்பா. சரி நீ கேட்டதுக்கே இதான் பிரச்சனை.
கேட்டேன்.
3.33 எடு பிரச்சனை.
3.33.
அதானே கேட்ட நீ.
நான் இப்போ ஒரு சைக்கிள் ஒன்று பார்த்து மறைச்சி போட்டு வந்தேன் நான் 2.50க்கு.
ஆ ஓ
சரியோ, அது இதை விட கண்டிஷன் அதை எடுக்கிறேன் நான்.
ஓ
நீ விடு.
இல்லையப்பா. என்ன நீ தானே முதல் கேட்ட 3.30. அது மட்டும் நான் கொடுக்கல, ஒரு தரம் காட்டல. ஒரு
2.43 கடைசியா. இப்போ உடனே காசு அடிக்கிறேன், அக்கௌண்ட்டில் காசு விழும். ஓ மண்டா சொல்லில நான் போய் அந்த மோட்டர் சைக்கிள் எடுக்கிறேன்.
என்னப்பா செய்கிறது? அவன்கிட்ட பிரச்சனையை முடிக்கணும்.
எடுக்கட்டும் அந்த மோட்டர் சைக்கிள்.
இல்லைப்பா இல்லைப்பா, பிரச்சனை 2-3 பிரச்சனை கிடக்கப்பா.
ஆ
சரி ஓகே, நீ சரி எடு போய்.
2.43 திறப்ப கொண்டா, திறப்ப கொண்டா.
ஓ போய் சரி சரி போனால் போகணும்.
இப்போ உடனே உனக்கு அக்கௌண்ட்டில் காசு விழும்.
நான் பிரச்சனைன்றவர் தான் நான் தாரேன். பிரச்சனை முக்கியமான பிரச்சனை முடிக்கணும்.
சரி, ஒரு சிக்கல் இல்லை, நீ உனக்கு அக்கௌண்ட்டில் காசு விழும்.
காசு என்ன மாதிரி?
சரியோ, நான் அதை எடுத்திருப்பேன்.
சரி ஓகே சரி பரவாயில்ல.
நேரம் இந்த பாவத்துக்கு நான் இந்த மோட்டர் சைக்கிள் எடுக்கிறேன்.
நல்ல விலைக்கு தான் தந்தாங்க நாங்கள்.
ஆ கொண்டு இருக்கா சர்வீஸையும் போட்டு ஒயிலையும் மாற்றுவேன்.
பாத்தியோ அடிமச்சி குறைச்சல் பாத்தி.
ஓ என்ன அடி என்ன குறைச்சால
இங்க கமிஷன் தான் அப்புறம் என்ன 1.20 வரையும் குறைச்சி விட்டு 3.33 சைக்கிள் 2 இல்லை கேட்டுறேன்.
5000 ஒன்று போட்டு விட்றேன் போடு. ஓ நான் 3 தரம்.
ஐயானோ நீ அவனை எத்தனை சந்திச்ச நீ? நான் 7 தரம்.
ஆ
எவ்வளோ குறை சொன்ன நொட்டு நொட்டு நல்ல சைக்கிளுக்கு நான் ஒரு 15 வெட்ட வேண்டாம் நீ எனக்கு 7000.
ஓ ஓ 15ல் ஒரு 7000. சரி, ஒன்றுக்கும் யோசிக்காத. டேய், இன்றைக்கு நேற்று அந்த தொழில் செய்கிறேன் நான்.
டே டே டேய் போகிற போகிற இங்கே வா.
எத்தனை வருஷம் என்னோட தொழில் செய்கிறேன்.
நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஆக்கள் போலாம் கிடக்கு.
ஓ ஓ
நீங்கள் செட் பண்ணித்தான் எந்த பொருளை அமர்த்தி எடுத்திருக்கீங்க போட. என்ன
ஓ அதே இப்போதானே நீ கண்டுபிடிச்ச நீ.
அதுக்கு நீங்கள் எந்த பொருளை உங்களுக்கு கிடைச்ச ரெண்டு பேருக்கு அப்படியே என்
அப்படித்தான் புரோக்கரண்டா, அப்படித்தான்.
மோட்டர் சைக்கிள்
சாபம் உங்களை சும்மா விடாத.
இந்த புரோக்கர் வந்து சாபம் எல்லாம் சரி வராது. வீட்டை வந்து வேறு எத்தனை கார் நிற்குதாட்டு
BMWலே 3 நிற்குது.
அதான் அதான்டா அதான் உங்களை நம்பி நீங்கள் ரெண்டு பேரையும் பார்க்க அப்போ
புரோக்கர் மேரடா இதான் அப்படித்தான். இது ஒரு டேய் ஸ்லீப்பர் செல்ஸ் இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க.
வியாபாரம் வேண்டாம். இப்படி தந்தா கண்ணீர் தெரியாம துடைச்சிட்டு போட்டுண்டோ
ஆ
ஏய் ஐயோ நல்லா இருக்க மாட்டீங்க ரெண்டு பேரும், நல்லா இருக்க மாட்டீங்க.
மன அன்பு பரிசு. சரியா அந்த 15,000.
உனக்கு 7000 தான் தருவேன். டேய் மரியாதை பிள்ளைய கொள்ளு, அவன் போய் முடியாட்டு போறோம்.
அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால்.